Hey guys, welcome back to my channel. You're watching me on Sheeru's Dining, your fooding destiny. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog plus recipe இது ரெண்டுமே சேர்த்து தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம மார்னிங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிஸ்மி நாட்டு மீன் கடை. நம்ம மதுரை நெல்பேட்டை மார்க்கெட்டில் இருக்கிற இந்த கடைக்கு எதுக்காக வந்திருக்கோம்னா, ஒரு அரிய வகை நாட்டு மீன் வாங்கி அது எப்படி க்ளீன் பண்ணுறது அண்ட் சமைக்கிறதுங்கிற ரெசிபியோடு சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போது, ஸோ ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Sheeru's dining சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ இந்த மீன் தான் நம்ம இன்னைக்கு வாங்க வந்திருக்கோம். இந்த மீனோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சினக்கெழுத்தி ஆர் மஞ்சள் கெழுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். இன்னைக்கு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு நம்ம இன்னைக்கு இந்த மீனை வாங்க வந்திருக்கோம். இங்கே வேற என்னென்னலாம் மீன் இருக்குன்னு பார்த்துடலாம். உயிரோட துடிக்க துடிக்க எக்கச்சக்க Viral meen இருந்துச்சு. இது எல்லாமே பியோர் ஒரிஜினல் நாட்டு மீன் வகையை சேர்ந்தது. இது எதுவுமே வளர்ப்பு மீன் கிடையாது. பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இது எல்லாமே உயிரோட இருக்கு. ஆனால் சிலது மட்டும் ஆடி துடிச்சிட்டு இருக்கு. Viral meen குழம்புக்குன்னே தனி ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீன் குழம்போட ருசியே தனி. இந்த மீன் உயிரோடு இருக்கும்போது தான் இதுக்கு வேல்யூ. பாருங்க உள்ள தொட்டியில கூட எவ்வளோ மீன் வச்சிருக்காங்கன்னு. நான் இன்னைக்கு முக்கியமாக வந்ததுக்கு காரணமே இந்த செனக்கழுத்தி மீன் வாங்குறதுக்காக தான். பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த குழம்பு சாப்பிட்ருக்கேன். இது வயிற்றுக்குள்ள சில சீசன்ல இந்த செனை இருக்கும். இதோட சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆறா மீன் இது. இது இந்த அதிகமாக ஆற்றுல தான் கிடைக்கும். இந்த ஆற்றை தவிர வேறு எதுலேயுமே இந்த மீன் கிடைக்காது. அம்மா எல்லாம் பார்க்க முடியாது. ஆற்று குளங்கள்ல தான் இந்த மீன், இந்த ஆறா மீன்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் அந்த முன்னோர்கள்னு சொல்லுவாங்கல்ல, முன்னோர்கள் பழைய காலத்து ஆளுங்க, அவங்க காலத்தில் உள்ள மீன். நம்மளாம் இப்போ பார்க்குறது அரிதாகி போயிடுச்சு. இப்போ யதார்த்தமாக இப்போ ஆற்றுல தண்ணி வரனால ஒன்று ரெண்டு இப்போ வருது இந்த மீன். மருத்துவ குணம் ரொம்ப இது. இது வந்து இந்த இப்போ பெண்களுக்கு வந்து இந்த குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. இந்த பெண்கள் இந்த மாசமாக இருக்கிறவங்களுக்கு, இந்த குறுக்கு வலி அதிகமாக உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. குறுக்கு வலிக்கு ரொம்ப ரொம்ப கேட்குங்க பெஸ்ட்டு. பெண்களுக்கு நல்ல மீன் இந்த மீன். மஞ்சள் கழுத்தி வந்து ரொம்ப ரேர், கிடைக்கிறது ரொம்ப ரேர். அந்த மழை பெஞ்சனால இப்போ அது வரதில்லை. தண்ணி இப்போ கொஞ்சம் குறையிறனால கெளுத்தி மீன் வருது. இதை வந்து எப்படின்னா இந்த ஓடையில் இந்த மாதிரி தான் பிடிக்க முடியும். வலையை வச்சு எதுவும் பிடிக்க முடியாது. இந்த ஓடைகளில் பானைப்பொறி இந்த மாதிரி வச்சு தான் அதை பிடிக்க முடியும்.
பானை பொரி அந்த மாதிரி.
இல்லைன்னா வலை வச்சு தான் அதை பிடிக்க முடியாது.
முன்னாடி நிறைய கிடைச்சாலும் இப்போ அரிய வகை மீனாக கருதப்படுற இந்த சினக்கழுத்தி மீனை வாங்கியாச்சு. பர் கேஜி 600 ருபீஸ்க்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இங்கே Viral meen, Ayira meen, ஆரா மீன் எல்லாமே இருக்குது. நீங்களே கேட்டிருப்பீங்க. இந்த Ayira மீன்லாம் இப்போ ரொம்பவே டிமாண்டில் இருக்கிறனால கால்படி 1500 ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த Ayira meen recipe வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா சீக்கிரத்திலே மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நான் 4-5 வாட்டி இந்த Ayira meen குழம்பு வச்சிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அங்கேருந்து Ayira மீனோட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து அப்படியே நேராக போனோன்னா ஃபுல்லாகவே நெல்பேட்டை காய்கறி மார்க்கெட் தான். பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லேருந்து வர காய்கறிகள் எல்லாமே இங்கே கூறு கூறாக ரொம்பவே கம்மியான காசுக்கு ரொம்ப அதிகமான கெமிக்கல்ஸ் அண்ட் பூச்சி மருந்தெல்லாம் யூஸ் பண்ணாமல் உண்மையான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இங்கே கிடைக்கும். எல்லாமே நாட்டு காய்கறிகள். இதோட டேஸ்டே தனி. அப்படியே பக்கத்தில் தேங்காய் மண்டி, வாழைப்பழ மண்டி எல்லாம் இருக்கும். அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக ஒரு மண்பானை கடைக்கு போயாச்சு.
கெளுத்தி மீன் வாங்கியாச்சு. இதை மண்பானையில் சமைச்சா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர் மண்பானை சட்டி வாங்கலான்னு இருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி செம்மண் சட்டி ஒன்று இருக்குது, அதை நான் பழக்கியும் வச்சிருக்கேன். ஆனால் இந்த கருப்பு கலர் சட்டி பார்க்கறதுக்கு அழகாகவும் சின்னதாகவும் இருக்குது. ஸோ அதான் வாங்க வந்திருந்தேன். இப்போ நான் இதில் உடனே குழம்பு வைக்கணும், என்ன பண்ணி பழக்கிறதுன்னு பாட்டிக்கிட்டே டிப்ஸ் கேட்டிருந்தேன். நீங்களும் கேளுங்க.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அடுப்பில் தாளிப்பையில் மீன் இருந்தால் கூட அதிலே போட்டு உரசு, ஒன்றும் ஆகாது. தாளிக்கும் போது மாத்திரம் சிம்மில் வச்சு தாளிங்க. தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு எவ்வளோ கொதிக்க விடுறியோ கொதிக்க விடு. இதில் வச்சு பார்த்து வாங்கினவங்க பூரா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே கொண்டு வச்சிடாது, வெடிக்கும் உனக்கு. ம். அது கருப்பு கலர் கருப்பு கலர்னு இப்போ கேட்குறாங்கல்ல, களிமண். சுத்த களிமண்லேயே இப்போ செய்கிறாங்க. இது வந்து அது செம்மண்ணில் செய்யும். எல்லாம் ஒரு வேலை தான். இது பிடிச்சா இதை எடுத்துக்கோங்க, அது பிடிச்சா அதை எடுத்துக்கோங்க.
ஸோ பாட்டி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு மீனையும் இதிலே போட்டு கழுவிட்டு சிம்மில் வச்சு தாளிச்சிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க, நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த சட்டி கருப்பு கலரில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தேன். எல்லாரும் இப்போ கருப்பு கலர் சட்டியை தான் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. இது சுட்ட களிமண்ணில் செய்கிறனால இது கருப்பு கலரில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் இதில் கொஞ்சம் கலரும் ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சட்டியோட ப்ரைஸ் எவ்வளோன்னு தானே கேட்குறீங்க. இதோட ஆக்சுவல் காஸ்ட் 200 ருபீஸ். பட் நான் 180 ருபீஸ்க்கு கேட்டேன். சரின்னு சொல்லி காசும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த உனக்காக 170 ருபீஸ்னு அவங்களாவே அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டும் பண்ணாங்க. நான் கேட்காமலே நான் கேட்டதை விட கம்மியாக கொடுக்கவும் ரொம்ப ஹாப்பியாகி போயிடுச்சு. கிடைக்கிற கொஞ்சத்தில் கூட ப்ராஃபிட் பார்க்குறவங்க தான் அதிகம். பட் கொடுத்த காசையும் திருப்பி கொடுக்கறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேர். இந்த கடையில் இன்னுமே நிறைய பொருட்கள் இருந்துச்சு. இந்த ஷாப்பை பற்றின தனி வீடியோ நம்ம சேனலில் சீக்கிரத்திலே போடுறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இப்போ இந்த சட்டியை எப்படி இமீடியட்டாக சீசன் பண்ணி உடனே குழம்பு வைக்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ சட்டியை எடுத்து டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு ஒரு 2 வாட்டி நல்லா எல்லா சைடும் முன்னாடி பின்னாடிலாம் நல்லா தேய்ச்சிட்டேன். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு சோறு வடித்த தண்ணி என்கிட்ட இருந்துச்சு, அதையும் கொதிக்க கொதிக்க ஊற்றி நல்லா அலசி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மண் சட்டியிலே ஊற வச்சுட்டேன். இந்த ஸ்டெப் பாட்டி என்கிட்ட சொல்லலை. ஆனாலும் மண் சட்டியை சீசன் பண்ணுறதுக்கு இது ஒரு மேஜர் திங்குங்கிறனால அப்போ நான் சோறு வடிச்சிருந்தேங்கிறனால தண்ணியும் இருந்துச்சு. ஸோ ஊற்றி ஊற வச்சு அதையும் கழுவிட்டு இப்போ இந்த சட்டியிலே தான் மீனை போட்டு நல்லா உரசி கழுவ போகிறேன். இந்த மீனை கழுவுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆற்று மீனுங்கிறனால கொஞ்சம் வள வள கொழ கொழன்னு தான் இருக்கும். இந்த மீன் கையிலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு வழுக்கிட்டு ஓடுற மாதிரி தான் இருக்கும். அங்கே சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக உரசி நம்ம தான் கழுவணும். மண் சட்டியில் போட்டு உரசி கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் புதுசாக வாங்கிட்டு வந்த மண் சட்டியும் கொஞ்சம் சீசன் பண்ணி அந்த மண் வாடையெல்லாம் போன மாதிரியும் இருக்கும். மீன்குள்ளே இருந்த குடல் மற்ற கழிவு எல்லாத்தையுமே க்ளீனாக எடுத்துட்டு 2-3 வாட்டி அலசிட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூனோட அதிகமாகவே கல்லுப்பு போட்டு நல்லா உரசிட்டு இருக்கேன். ஒரு ஒரு மீனையும் தனித்தனியாக எடுத்து கல்லுப்போடு சேர்த்து மண் சட்டியில் உரசி கழுவும் போது அது மேலே இருக்கிற வளவளப்பு தன்மை குறைஞ்சி மீனோட கலரும் கொஞ்சம் தெளிவாக மாறுறது நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு வாட்டி நிறைய கல்லுப்பு போட்டு உரசி கழுவி 2-3 வாட்டி அலசிட்டு மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டு மறுபடியும் உரசி கழுவுறேன். இப்படி உரசி கழுவும் போது மீன் தோலில் ஒட்டி இருந்த கலர் அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் தண்ணியில் இறங்கி தண்ணி எப்படி கலர் மாறிடுச்சுன்னு பாருங்க. மீன் இப்போ சுத்தமாயிடுச்சு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செனக்கழுத்தி மீன் வயிற்றுல இருக்கிற செனை, மீன் முட்டைன்னு சொல்லுவாங்களோ அதுதான். சில சீசனில் எல்லா மீன் வயிற்றுலையுமே செனை இருக்கும். இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால 1-2 மீன் வயிற்றுல மட்டும்தான் செனை இருந்துச்சு. இந்த செனையை தனியாக எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். உப்பு போட்டு உரசும் போது ஒன்றா சேர்த்து கழுவிட்டீங்கன்னா தண்ணியோட தனியாக போயிடும். பாருங்க, மீன் வாங்கும் போது வில்லு வில்லுன்னு கையிலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அடையாளமே தெரியாத அளவுக்கு சுத்தமாக கழுவியாச்சு. ஆற்று மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுத்தமாக கழுவணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். சரி, இப்போ மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? ஒரு சைடு இப்போ வாங்கிட்டு வந்த மண் சட்டியை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு தண்ணியை ஊற்றி அடுப்பில் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருக்கேன். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே புளி ஊற போட்டுட்டு போயிருந்தேன். இன்றைக்கி நான் 1/2 கிலோ மீனில் அப்படியே குழம்பு வைக்க போகிறேன். 2 பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டிருந்தேன். ஆற்று மீனை பொறுத்த வரைக்கும் நல்லா புளிப்பு காரமாக குழம்பு வச்சாதான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊறி இருக்கிற புளியில் 3 வாட்டி தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு பழமான 2 தக்காளி பழத்தையும் இதுலேயே பிணைஞ்சு விட்டுட்டு தேவையான மசாலா பொருட்களையும் இப்போவே சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து கை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டுறணும். இப்போ இது கூடவே தேங்காவையும் அரைச்சி சேர்த்துடலாம். அதுக்கு ஒரு கை ஃபுல்லாக தேங்காய், 1 டேபிள் ஸ்பூனுக்கு சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டு இப்போ இது கூடவே 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு 2 வாட்டி மட்டும் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. 1-2 அரைஞ்சிருந்தா போதும். முன்னாடி மசாலாலாம் சேர்த்து கரைச்சி வச்சிருந்த புளி கூட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ மீன் குழம்ப தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு இப்போ வாங்கிட்டு வந்த மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை வெந்தயம், ஒரு சிட்டிகை சீரகம் அண்ட் ஒரு சிட்டிகை சோம்பும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதுக்குள்ள சேர்த்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 5-6 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு 5-6 சின்ன வெங்காயத்தை முழுசா சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாவையும் கீறி சேர்த்துட்டு 4-5 பல் பூண்டை இடிச்சு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். மீன் குழம்புல சின்ன வெங்காயம் முழுசு முழுசா கிடக்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமானதுக்கு அப்புறமா மசாலா தேங்காய்லாம் போட்டு கரைச்சி வச்சிருக்கிற புளியை இது கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசலை மொத்தமாக இதில் சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டுருங்க. நீக்கின மாதிரி மூடி வச்சிருங்க. ஸோ that குழம்பு பொங்கி வெளியே வராது. மீன் குழம்புல மாங்காய் சேர்த்தா அது ஒரு தனி ருசி. அதனால வர வழியில நெல்பேட்டை மார்க்கெட்லேயே மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். 15 நிமிஷம் குழம்பு கொதிச்சு பச்சை வாடெல்லாம் போனதுக்கு அப்புறமா மாங்காவையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு கொதிக்க விட்டுறேன். 5 நிமிஷமா மூடி வச்சு கொதிக்க விட்டதுல மாங்காய் ஹாஃப் குக்காக இருக்கும். இப்போ மீனை சேர்த்தா ரெண்டுமே சேர்ந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கழுவி வச்சிருக்கிற செனக்கெழுத்தி மீனை ஒன்று ஒன்றா எடுத்து இது கூட சேர்த்துடலாம். கழுவி வச்சிருக்கிற செனையும் கூடவே சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டைலில் புளிப்பு காரமாக ஆற்று மீன் குழம்பு வச்சிங்கன்னா ஆற்று மீன் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லும் வராமல் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். மீனை சேர்த்து மூடி வச்சு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னா சுவையான அரிய வகை சினைக்கழுத்தி மீன் குழம்பு தயார். அப்படியே சுடுசோறில் குழி பறித்து மீன் குழம்பு மீனோட அள்ளி வச்சு கூட மாங்காவும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் ஷீரூஸ் டைனிங்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. You வாட்சிங் me on Sheeru's dining, your fooding destiny. Bye guys.